Hi friends, welcome to Taste of Amma Samayal. வந்து நான் ஃபஸ்ட்டு மட்டன் எடுத்திருக்கேன். இதை நல்லா மஞ்சள் போட்டு கழுவிட்டு எடுத்துகிட்டு வரேன், க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா கழுவியாச்சுங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு குக்கரை வந்து அடுப்பில் வச்சிடலாம். நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெறும் பூண்டு வெங்காயம் மட்டும்தாங்க. நல்லா வதக்கி விட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் பார்த்திங்களா நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன். இதில் தக்காளி ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சமாக, நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது, கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். லைட்டாக சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. நல்லா வெந்துட்டு பாருங்கள், பேஸ்ட் மாதிரி. இப்போ நான் இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் ஒரு வதக்கு வதக்கலாம். தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலைங்க, அதுவே தண்ணி பிரிஞ்சு வருது. மட்டனில் மட்டன் பாருங்கள், மட்டனில் இருக்க தண்ணியே பிரிஞ்சு வருது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. தக்காளி, வெங்காயம், மட்டன் எல்லாத்துலேயும் இருக்கிற தண்ணியே பிரிஞ்சு வந்திருக்கு. அதனால் நான் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு மூணு விசில் வர வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மட்டனையும் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடாயில் சேர்த்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, ரெண்டே ரெண்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதிலே எல்லாமே சேர்த்தாச்சுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ செவந்து வந்திருக்கு பாருங்கள் சோம்பெல்லாம். இப்போ வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டேன். செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் ஆல்ரெடி சேர்த்து வேக வச்சதுனால நான் இப்போ எதுவுமே சேர்க்கல. தண்ணி மட்டும் நல்லா வற்றி வரட்டும். அது வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு பத் இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அரை ஸ்பூன் சேர்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். கலர் பார்த்தீங்களாங்க எப்படி இருக்குன்னு, நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரைஸ்லலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப ஈஸி தான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு இதே மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்து கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக பெப்பர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கள் மட்டன் பீஸ்லாம் எப்படி வந்திருக்குன்னு. நான் கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணேங்க. அதனால நான் கரெக்டாக கரையவும் இல்லை, நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் மட்டன்லாம் எப்படி இருக்குன்னு. சைட்லேயும் பாருங்கள் நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்லாயிருக்கும். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே பாருங்கள். நிச்சயமாக நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.